வணக்கம். இன்று நம்ம பித்த வெடிப்பிற்கு என்ன இயற்கையான மருத்துவ முறை அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பித்த வெடிப்பு இருக்குது பாருங்கள், இந்த காலில் சிறு சிறு வெடிப்பாக இருக்கும். அது பின்னங்காலில். ரொம்ப நேரம் நின்றுட்டே வேலை செய்கிறவங்க, அல்லது வெயில்லையே நடக்கிறவங்க, ரொம்ப மண்லேயே வெறுங்காலோடு இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா காலில் சிறு சிறு பின்னாடி சிறு சிறு வெடிப்புகள் நம்மளுக்கு தெரியும். அது பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த பித்த வெடிப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வேப்பிலை இருக்குது பாருங்கள், வேப்பிலை அதை அரைச்சி கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து, ஒரு சுத்தமான நல்ல மஞ்சள் ரைட்டா, வேப்பிலையும் மஞ்சளும் சேர்த்து இந்த பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிற அந்த புட்டாளம்மைக்கு அந்த ஒரு பற்று பத்து போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மேலே தொடவுனா போதும், அதான் பத்து, அது நம்ம விட்டு விலகி போயிடும். இதை நகைச்சுற்றி ஊர் சுற்றி அப்படின்னு சொல்கிற கை கால் விரல்களில் ஏற்படும் வீக்கங்களுக்கு போடணும். இந்த பித்த வெடிப்புகள் உள்ளங்கை, கால் பாதம், இந்த ஓரங்கள்லாம் ஏற்பட்டு அப்படியே வலி எரிச்சல் ஏற்பட்டு இந்த வலி தாங்க முடியாமல் இரவெல்லாம் எழுந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 10 நாளைக்கு தவறாமல் சிறிது மஞ்சளையும் வேப்பிலையும் சங்கட்டப்படாமல் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி அதன் மேல்படி வெடிப்புகளுக்கு மேலே தொடவுனா ஒரு 10 நாள் பாருங்கள். இது இயற்கையான கிடைக்கக்கூடிய வேப்பிலையும் மஞ்சளும் தான். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள், அதனுடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பித்த வெடிப்புக்கு என்ன மருத்துவ முறை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ரைட்டா? நன்றிங்க.